எனக்கு பிடிக்காதவங்க இருக்காங்க, அவங்க எனக்கு தீமை செய்கிறவங்க இருக்காங்க. ஆனால் அவங்ககிட்ட நல்லதும் இருக்குது. இவ்வளோ நன்மை இருக்குது, இவ்வளோ தீமை இருக்குது. ஒட்டுமொத்தமாக கிடைக்கணுமா, இல்லை அந்த நன்மை மட்டும் நான் கிரகிக்கக்கூடிய அந்த பாதையில் நான் போகணும்? ஓரளவு உயிரோட்டத்துடன் இருக்கக்கூடிய அந்த குணங்களுக்கு நான் என்னுடைய பாதையை மாற்றிக்கொண்டு அவர்களிடம் அந்த குணங்களை கொண்டு மட்டுமே இயங்க வேண்டுமே தவிர அவரிடம் இருக்கக்கூடிய இவ்வளவு கெட்ட குணங்கள் தேவையில்லை. இதற்கு இறைவனுடைய உதவி வேண்டும். பிரித்தறிந்து நடப்பதற்கு இறைவனுடைய உதவி வேண்டும். இவ்விதமாக நாம் நடக்கும் பொழுது நமக்கு விரோதிகளோ பகைவர்களோ கிடையாது. விரோதமும் பகைமையும் கிடையாது என்று இருக்கும் பொழுது நன்மையும் சுகமும் இருக்கின்றது. உங்களுக்கு பகிரங்கமான விரோதிகள் அவர்கள், அவர்களிடம் நல்ல குணங்களும் இருக்கின்றன. அதனை ஏன் நான் உபயோகப்படுத்தவில்லை? அதுதான் கேள்வி. இவ்வளோடு நல்ல குணம் ஒட்டிட்டு இருக்குது, அது வேண்டாமா? வேண்டும். அதனை ஏன் உபயோகப்படுத்தவில்லை? மனிதர்களிடம் நான் வாழும் பொழுது பொதுவாக ஒருவரை குறை சொல்லும்போது 100க்கு 100 குறை. பிடிச்சவங்ககிட்ட பார்க்கும்போது குறை இல்லாமல் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும்னு சொல்லுவாங்க. பிடிக்காதவங்களை பார்க்கும்போது கொஞ்சம் குறை இருந்தாலும் அவன் ஒட்டுமொத்தம் விளக்கி தரும்னு சொல்லுவாங்க. அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும்னு சொல்லும் பொழுது அட்ஜஸ்ட்னா என்ன? நன்மை தீமையை சேர்த்து வாழுங்கன்னு அர்த்தம். இறைவன் கூறுவது தீமையை நீக்கிக் கொள்ளுங்கள், நன்மையை நீங்கள் நாடுங்கள். உங்களுக்கு பிரித்தறியக்கூடிய அந்த ஆற்றலை நான் தருகின்றேன். மனசில் இருக்கக்கூடிய குரோதத்தையும் விரோதத்தையும் நாம் முதலில் மனிதனுக்கு விரோதமாக கொண்டிருப்பதை நீக்கிக் கொள்ள வேண்டும். அவர்களிடம் இருக்கக்கூடிய நன்மையின் பாகத்தில் உங்களுடைய பழக்க வழக்கங்களையும் உங்களுடைய உறவுகளையும் வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் இருக்கக்கூடிய கேள்வியின் பக்கம் செல்ல வேண்டாம். இதனை நாம் மனதில் வைத்திருக்கும் பொழுது எப்படிப்பட்ட மனதை கொண்டிருக்க வேண்டும் என்றால் அவர்களை மன்னிப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவருடைய குற்றங்களுக்காக அவர்களை தூற்றுபவர்களாக நாம் இருக்கக்கூடாது. ஏன்? இறைவன் மன்னிப்பவனாக இருக்கின்றான், இறைவன் கருணை மிக்கவனாக இருக்கின்றான். எந்த அளவுக்கு அவனுடைய ஒரு குணத்தை நான் செலவு செய்கின்றேனோ என்னுடைய விரோதிகள் முன்பாக அந்த குணத்தை செலவு செய்கின்றேன். மன்னிப்பவனாகவும் அவர்களுடைய கேடுகளை பற்றி அலட்சியப்படுத்துவனாகவும் அதன் காரணமாக என் உள்ளத்தில் எந்த நெருக்கடியும் இல்லாமல் நான் ஆகிவிடுகின்றேன். இப்பொழுது இறைவனுக்கு பிடிக்கிறது உங்களுடைய உயிராற்றல். அடுத்தவர்களை வாழ வைக்கக்கூடிய அந்த உயிராற்றலையும் உயிரோட்டத்தையும் இறைவன் கவனிக்கின்றான். வெறும் நான் மட்டுமே வாழக்கூடிய, உயிரோடு வாழக்கூடிய, எனக்கு மட்டுமே நன்மைகள் வேண்டும் என்று சுயநலத்தோடு வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை பார்க்கவில்லை. இறைவனுடைய அனுமதியை கொண்டுதான் மற்றவர்களிடமும் இருக்கக்கூடிய நன்மைகளை நான் கிரகிக்க முடிகின்றது. அந்த நன்மைகளை பார்க்கும் பொழுது அந்த நன்மைகளின் பாகத்தோடு நீங்கள் ஒட்டிக்கொள்ளுங்கள், தீமையின் பாகத்தை விட்டு விலகுங்கள், அலட்சியப்படுத்துங்கள், புறக்கணித்து விடுங்கள். ஒவ்வொரு மூச்சிலும் நன்மையையும் தீமையையும் தெளிவாக பிரித்தறியக்கூடிய அந்த பாதையின் மீது நீங்கள் உறுதியாக இருங்கள். இறைவனுடைய வாக்கு.